நமது tasheeh திலாவா, குர்ஆனை திருத்தமாக ஓதுதல் என்ற இந்த வகுப்பில் நாம் இன்று குர்ஆன் ஓதுவதில் ஏற்படும் தவறுகள், அதாவது இன்னும் நாம் வார்த்தைகளை குர்ஆனுடைய உச்சரிப்புகளை திருத்துவதற்கு ஆரம்பிக்கவில்லை. அதற்கு முன்னால் உள்ள சில முக்கியமான விடயங்களை நாம் குறிப்பிட்ட அத்லஸ் தஜ்வீத் என்ற அந்த கிதாபில் முக்கியமான சில விடயங்களை அதற்கு முன்னால் கூறியிருக்கிறார்கள். இந்த வகையில் அல்குர்ஆன் ஓதுவதில் ஏற்படும் தவறுகள் என்று சொல்லும் பொழுது மிகவும் முக்கியமாக ஒவ்வொருவரும் கவனித்து மிக கவனம் செலுத்தி
எப்படி தெரியுது? லைட்டாக குறைய ஜூமை குறைங்க.
ஓதுவதற்காக முயற்சிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வகையில் இந்த தவறுகளை பொறுத்தவரையில் இரண்டு வகை தவறுகள் இருக்கின்றன. அதில் ஒன்று தெளிவான தவறு, தெளிவான தவறு. அடுத்தது லேசான தவறு, லேசான தவறு. அதிலே தான் மறைமுக தவறு என்று இங்கே அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தெளிவான தவறு என்று சொல்லும் பொழுது வார்த்தைகளில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டிய இடத்தால் உச்சரிக்காமல், இன்ஷா அல்லாஹ் இது இன்னும் தெளிவாகும். நாம் அதனுடைய உச்சரிப்புகளை பார்த்து இந்த இடத்தில் இருந்துதான் இந்த எழுத்து வெளியாகுது என்ற விடயங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தற்பொழுது பார்க்கக்கூடிய இந்த விடயங்கள் இன்னும் தெளிவாகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடத்தில் இருந்து அதனை உச்சரிக்காமல் வேறு விதத்தில் நாம் உச்சரிக்கும் பொழுது வார்த்தையின் அர்த்தங்களில் மாற்றம் ஏற்படக்கூடிய நிலைமையும் இருக்கிறது. அர்த்தத்தில் மாற்றங்கள் ஏற்படாமல் தவறுகள் வரக்கூடிய நிலைமையும் இருக்கிறது. உதாரணமாக குறியீடுகளை மாற்றுவது என்று இங்கே கூறப்பட்டிருக்கிறது. நான் அந்த விடயத்தை சற்று இங்கே எழுதி உங்களுக்கு தெளிவுபடுத்த எழுதுவதற்கு நான் நல்ல நினைக்கிறேன். அவதானித்துக் கொள்ளுங்கள். அதாவது தெளிவான தவறு, தெளிவான தவறு என்று சொல்லும் பொழுது நாம் அதனுடைய சட்டத்தை பார்ப்போம்.
குர்ஆனை தவறு, இந்த தெளிவான தவறு வராமல் ஓத கற்றுக்கொள்வது வாஜிப், கட்டாயம். தெளிவான தவறுகள் நமது சூரா ஃபாத்திஹாவில் ஏற்படுமாக இருந்தால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத நிலைமைக்கு தள்ளப்படும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான தெளிவான தவறுகள் சூரா ஃபாத்திஹாவில் ஏற்படும் பட்சத்தில் ஃபாத்திஹா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை கிடையாது. ஆகவே தெளிவான தவறை கற்றுக்கொள்வது கட்டாயம். அதில் தவறு விடுவது ஹராம், குற்றம். ஆக இந்த வகையில் இந்த தவறுகளை நாம் திருத்திக் கொள்வது, இந்த அனைத்தும் இந்த நாம் tasheeh திலாவா என்ற தலைப்பில் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடத்தின் அவசியத்தை எடுத்து காட்டுகிறது. இந்த வகையில் பாருங்கள், உதாரணமாக அன்அம்த, நாம் ஓதக்கூடிய இதை எந்த சூறாவில் வருகிறது? சூரத்துல் ஃபாத்திஹா. இதனை அன்அம்து என்று ஓதுகிறேன் வச்சுக்கோங்க. அன்அம்த என்று சொல்லும் பொழுது நீ எமக்கு அருள் புரிந்தாய் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. அன்அம்து என்று யாராவது ஓதிவிட்டால், நாம் யாரும் அது அந்த விடயத்தில் தவறு செய்வதில்லை. அன்அம்து என்று ஓதிவிட்டால் நான் அருள் செய்தேன் என்ற பொருளை கொடுக்கும். இறைவனை பார்த்து நீ அருள் செய்தாய் என்று சொல்வதற்கு பதிலாக நான் அருள் செய்தேன் என்ற பொருளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த வார்த்தை என்ன செய்கிறது? மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதே போன்று பாருங்கள், அஸா ரப்புக்கும், அஸா ரப்புக்கும், அஸா ரப்புக்கும் ஐ யக்ஃபிர லக்கும், அஸா ஆதமு ரப்பஹு. அர்த்தத்தின் வித்தியாசங்கள் எந்த அளவுக்கு செல்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அசா ரப்புக்கும், இந்த அசாவை சொல்வார்கள் ஹர்ஃபு தரஜி, மேலெண்ணத்தை. இறைவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், மன்னிக்க கூடும் என்று ஒரு மேலெண்ணத்துடன் சொல்லப்படுகிறது. இந்த அசா அந்த வார்த்தை அர்த்தத்தை கொடுக்கிறது. ஹர்ஃபு தரஜி, மேலெண்ணத்துக்குரிய வார்த்தை. இதனை இதே இடத்தில் அசா மாறு செய்தான். அசா என்று சாதாக மொழியும் பொழுது மாறு செய்தான் என்ற ஆதம் இறைவனுக்கு மாறு செய்து விட்டார்கள். வாசா ஆதம் ரப்பஹு. இப்படி அசா என்று சாதாக மொழியும் பொழுது வித்தியாசமாக இப்படி அர்த்தத்தை கொடுக்கிறது. அதே நேரத்தில் பாருங்கள், அசா மூசா, இந்த அசா தடி என்ற அர்த்தம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அசா அசா அசான்னு சொல்லுவோமே நாங்கள், அது அசா. நாங்கள் அசா அசா அசான்னு சொல்றது இந்த அசா. தடி என்ற அர்த்தத்தை விட்டு விட்டு நாம் அசா அசா அசான்னு சொன்னால் அதே இந்த அர்த்தத்தை கொடுக்கிறது. இங்கே தடி என்ற அர்த்தம், இங்கே மாறு செய்தார்கள் என்ற அர்த்தம், இங்கே கூடும், அதாவது மேலெண்ணத்தை காட்டக்கூடிய சேர்ந்து வரும் பொழுதுதான் அதனுடைய பூர்த்தியான அர்த்தம் பின்னால் வரக்கூடிய வார்த்தையை வைத்து பூர்த்தியாகிறது. அசா அசா ரப்புக்கும் ஐயக்ஃபிர் லக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடும். இப்படி வித்தியாசங்கள் ஏற்படுகிறது. ஆகவே நாம் மொழியும் பொழுது இப்படி மாற்றமாக நாம் மொழிந்து விட்டால் அது லஹ் அல் ஜிலி, தெளிவான தவறாக அது கருதப்படுகிறது. இப்படி தெளிவான தவறாக கருதப்படும் பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த விடயம் தப்பாக அமைந்து விடுகிறது. அதனை கற்றுக்கொள்வது, திருத்தமாக ஓத கற்றுக்கொள்வது எமது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஆகவே இந்த வகையில் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று, இங்கே நாம் என்ன செய்தோம்? ஆரம்பத்தில் கூறிய அன் அம்து அன் அம்த என்று சொல்லும் பொழுது நாம் இந்த இதனுடைய குறியீட்டை என்ன செய்தோம்? மாற்றினோம். இங்கே என்ன செய்தோம்? எழுத்து வெளிப்படக்கூடிய இடங்களை மாற்றுவதன் மூலம் அதனுடைய மொழிச்சலை பிழையாக மொழிந்தோம். ஆகவே இந்த லஹ்னுல் ஜலி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தவறு நடக்காமல் கவனித்துக் கொள்வது மிக ஒவ்வொருவருடைய தனிமனிதருடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது லஹன் ஹஃபி, அதாவது இலேசான தவறு. லஹன் ஹஃபி என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை உச்சரிப்பதில் ஒரு முறை இருக்கிறது, அதிலும் அதிவிசேஷமாக உச்சரிக்கக்கூடிய தன்மைகளை இன்னும் ஸ்பெஷலாக மொழியக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அதனுடைய சிஃபாத்கள், அதனுடைய வெளிப்படக்கூடிய தன்மைகளிலும் ஓரளவு நல்லா மொழிகிறார், மிக தேர்ச்சியான முறையில் திறமையான முறையில் மொழிகிறார் என்ற விடயத்தில் தவறு வரும் பொழுது அங்கே குற்றம் கிடையாது, குற்றம் ஏற்படாது. அதிலும் மிகவும் திறமையாக கற்றுக்கொண்டவர்கள் தவறு விடுவார்களாக இருந்தால் அவர்களுடைய விடயத்தில் தான் மிக குறையாக அது கருதப்படுகிறது. சாதாரணமாக இருக்கக்கூடியவர்களுடைய விடயத்தில் அந்த தவறுகள் விடுவதில் மிக பெரும் குற்றம் பிடிக்கப்படுவதில்லை. ஆகவேதான் நாம் பார்க்கிறோம், தெளிவான தவறும் இலேசான மறைமுக அதுக்கு சின்ன மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். மறைமுகமான தவறு என்று அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. அதில் பாருங்கள், இதில் இன்னும் சில விடயங்கள் இணைக்கப்படும். அர்த்தங்கள் மாறுபடும். உதாரணத்துக்கு கூறப்பட்டிருக்கிறது, அர்த்தங்கள் மாறுபடும். இதில் சொன்னதை போன்று, அன்அம்து என்று சொன்னதை போன்று இதிலும் அர்த்தங்கள் மாறுபடுகிறது. இன்னும் சில இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடாமல் இருக்கலாம். மாறுபடாமலும் குர்ஆனுடைய மொழிச்சல்களை சரியாக மொழியாமல் நாம் மொழியக்கூடிய நிலைமைகளும் ஏற்படலாம். ஆகவே இப்படி லஹ்னுல் ஜலி, தெளிவான தவறு, இலேசான தவறு என்று இரண்டு வகையாக தவறுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் ஓத கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் இங்கே சொன்ன விடயங்கள் எமக்கு அந்த இடத்தில் தெளிவாகக்கூடிய ஒரு நிலைமை இன்ஷா அல்லாஹ் ஏற்படும். அடுத்ததாக அரபு எழுத்துக்கள் எத்தனை இருக்கிறது? 30, 28, 29. ரைட். இதில் உண்மையாகவே அரபு எழுத்துக்களை பொறுத்தவரையில் ஒரு எழுத்து இருக்கிறது. அந்த எழுத்து நாம் தமிழில் லேசாக விளங்கப்படுத்துவதாக இருந்தால் அரபு என்று சொல்லுவோமே, அரபு யாருக்கும் உச்சரிக்க முடியுமா? இதை உச்சரியுங்கள் யாராவது. கா அலிஃப் என்று சொல்லும் பொழுது உண்மையாகவே இன்னொன்றுடன் சேரும் பொழுதுதான் அதனை சரியாக நமக்கு என்ன செய்யலாம், எடுத்து காட்டலாம். மொழிச்சலில் இருக்கிறது எழுத்தில் ஹம்சாவை தான் நாம் அந்த இடத்தில் வைத்து கொள்கிறோம். ஆகவேதான் இந்த இடத்தில் இரண்டு வகையாக காட்டப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காட்டியதில் அலிஃப் கிடையாது, ஹுரூஃப் அப்ஜதியா. எழுத்தில் 28, மொழியும் பொழுது 29 சாதாரணமாக இதனை போன்று. ஆகவே ஒருவரிடத்தில் அலிஃபை மொழிந்து காட்டுங்கள் என்று சொன்னால் எப்படி மொழிவது? அது குர்ஆக்கள் சொல்லும் பொழுது லா லா முடியாது. ஆனால் இங்கே மொழிந்து விட்டோம். லா அண்ட் ராவை சேர்ப்பதன் மூலம் அலிஃபை உச்சரித்து காட்டினோம். இதே போன்றுதான் அரபி உச்சரிக்க முடியாததை போன்றுதான் அலிஃபும் இந்த இடத்தில் இடம்பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் ஹர்ஃபுகளை ஆரம்பித்திருக்கிறோம். எதிர்வரக்கூடிய நமது வகுப்புகளில் ஒவ்வொரு எழுத்துக்களும் எந்த இடத்தில் இருந்து வெளிப்படுகிறது, அது வெளிப்படும் பொழுது என்ன தன்மையை, எந்த வடிவத்தில் எந்த தன்மையிலும் வெளிப்பட வேண்டும் என்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பாடங்களில் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.